Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன். ஒவ்வொரு வருஷமும் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் நம்ம வந்து ஜார்ஜியன் கேலண்டர் அப்படின்றது ஃபாலோ பண்றோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடிலாம் வந்து பாருங்க, மகர சங்கராந்தி, அதாவது சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலம், இந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி விழாவா கொண்டாடுவாங்க, பண்டிகையா கொண்டாடுவாங்க. அந்த மகர சங்கராந்திக்குனே ஒரு புருஷன் அப்படின்றது இருக்கான். இந்த முறை அந்த மகர சங்கராந்தி புருஷன் பேர் என்ன அப்படின்னா மந்தன். அவன் என்ன வாகனத்துல வரான், என்ன ஆயுதம் ஏந்தி வரான், அதே மாதிரி பாத்தீங்கன்னா எந்த திக்கு நோக்கி வரான், எந்த நாள், எந்த நட்சத்திரம், எந்த ராசியில வந்து பாத்தீங்கன்னா அவன் உதிக்கிறான் அப்படின்றத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன இந்த வருஷம் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எது எதுல கவனமா இருக்கணும், இப்படி பலவிதமான பலன்கள் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து பாருங்க, கொங்கு இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த மகர சங்கராந்தி புருஷனோட பலன்கள் தான் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பழமையான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். 2000 வருடத்துக்கும் மேலாக இந்த பலன்களை தான் ஃபாலோ பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் கூட சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இப்ப வந்து பாருங்க, இந்த பொங்கல் அப்படி வருது அப்படின்னா அன்றைய தினம் காலையில போயிட்டு பக்கத்துல ஆஞ்சநேயர் கோயில் இருக்கா, விநாயகர் கோயில் இருக்கா, அங்க போயிட்டு ஐயர்கிட்ட பெரியவங்க கேட்பாங்க. இப்ப எங்க பாட்டி எல்லாம் கேட்டதை நான் பார்த்திருக்கேன், என்னங்க இந்த முறை மகர சங்கராந்தி புருஷன் என்ன ஒரு ரூபத்துல வரா, என்ன வாகனம் ஏந்தி வரா, இந்த மாதிரி. இப்ப என் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பேத்தி வந்து ரிஷபராசி, ரிஷபராசிக்கு எப்படி இருக்கு, ஏன் இன்னொரு பேத்தி மேஷராசி, மேஷராசிக்கு எப்படி இருக்கு, இப்படி எல்லாம் வந்து பலன் கேட்டு வருவாங்க. நீங்களும் அதை வந்து கேட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்படாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ஒரு பழமையான பலன்களை அறியக்கூடிய ஒரு விஷயம் இது அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க ராசிக்கு இந்த காலகட்டம், அதாவது இந்த வருஷத்துக்கு மகர சங்கராந்தி புருஷன் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறான், என்னென்ன மாதிரி பலன்கள் சொல்றான் அப்படின்றத சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, சோதனைகளுக்கு பின்பு வெற்றி அப்படின்றது வரும். எந்த ஒரு விஷயம் நம்ம செய்யறோம் அப்படின்னாலும் சட்டுன்னு நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சக்சஸ் அப்படின்றது வந்துடாது இல்லைங்களா? நம்ம அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும், மெனக்கெடணும், அதுக்கப்புறம் ஒரு பெரிய சக்சஸ் அப்படின்றது வரும். சக்சஸ் பெரிய லெவல்ல வரணும் அப்படின்னா பெரிய லெவல்ல நம்ம மெனக்கெடணும், பெரிய லெவல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இதை தான் அவரும் சொல்றாரு, சோதனைகளுக்கு பின்பு வெற்றி, ஆனா கண்டிப்பா வெற்றி அப்படின்றது உண்டு அப்படிங்கிறாரு. பொறுப்புகள் அதிகரிக்கும். நீங்க எந்த இடத்துல வேலை செய்றீங்க அப்படின்னாலும் அங்க உங்களுக்கு பொறுப்புகள், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாகுமா? ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாகும். ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் சும்மாவா அதிகமாகும்? நீ ஒரு இடத்துல வேலை செய்யற அப்படின்னா உனக்கு எக்ஸ்ட்ரா ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா இன்க்ரிமெண்ட், ப்ரொமோஷன், எக்ஸ்ட்ரா வருமானம் அப்படின்றது வரதானே செய்யுது. அப்ப அதை ரொம்ப நம்ம சந்தோஷமா செய்யலாம் இல்லைங்களா? அதாவது அவர் சொல்றாரு பொறுப்புகள் அதிகரிக்கும் அப்படின்னு. தொழிலில் பதவி உயர்வு, தொழில் உயர்வு, பதவியில் உயர்வு அப்படிங்கிறாரு. நீ என்ன தொழில் செய்யற அப்படின்னாலும் அந்த தொழில் நல்லா டெவலப் ஆகும். நீ ஒரு இடத்துல அடிமை தொழில் செய்யற, ஒரு கன்சர்ன்ல பெரிய போஸ்ட்ல இருக்காங்க அப்படின்னா கூட அது அடிமை தொழில் தானே, சுய தொழில் அடிமை தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய கன்சர்ன்ல நீங்க வந்து ஒரு போஸ்ட்ல இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதவி உயர்வு, அதை விட ஒரு பெரிய பதவி, அப்படின்றது உங்களோட டெசிக்னேஷன் அதிகமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எலும்பு பிரச்சனைகள், மூட்டு வலி கண்டிப்பா வரும் அப்படிங்கிற நிறைய பேருக்கு முட்டி வலியும் நிறைய பேருக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனைகளும் வர்றதுக்கு வழி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவா மகர ராசி அன்பர்கள் என்ன நீங்க செய்யணும் அப்படின்னு நினைச்சாலும் என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ அத்தனையும் முயற்சி பண்ணுங்க, அத்தனையும் நடக்கும் இந்த வருஷத்துல. கவலைப்படாதீங்க. ஆசைப்படுறது நேர்மையானதை ஆசைப்படுங்க. பொதுவா மகரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நேர்மையான பர்சனாலிட்டிஸ் தான் இல்லைங்களா? சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டி, ஸோ நேர்மையான பர்சனாலிட்டிஸ் தான். தப்பான விதத்துல ஆசைப்பட மாட்டீங்க, இருந்தாலும் சொல்லணுமே அப்படின்னு சொல்றேன். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல ஒரு திடீர் தனப்பிராப்தி, குடும்பத்துல காசு நடமாட்டம் நிறைய இருக்குங்க. அதனால நிம்மதி சந்தோஷம் எல்லாமே இருக்கு. ஆனா குடும்பத்துல இருக்கவங்க ஒருத்தவங்க ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா 4 பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காரண காரியத்தோட பழகுறாங்க, ஆதாயம் கருதியே பழகுற மாதிரி தோணுதுங்க அப்படின்னு தோணும். பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு பழகுறாங்க இல்லையா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் அப்படின்றதும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆல்ரெடி டயபெட்டிக் இருக்குங்க, பிபி இருக்குங்க, ஆல்ரெடி இருக்கக்கூடிய நோய் இன்னும் அதிகமாகறதுக்கும் வாய்ப்பு உண்டு. உங்களுடைய மறைமுக உறவுகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது வெளியே தெரியறதுக்கான வாய்ப்பும் உண்டு. வெளியே தெரியக்கூடாதுன்னா என்னம்மா பண்றது? ரொம்ப எளிமையான விஷயம் ஒண்ணு இருக்குமா. இதுக்கு முன்னாடி அவங்க கூட எப்படி அந்யோன்யமா அன்பா பாசமா பழகுனீங்களோ அதே மாதிரி அந்யோன்யமா அன்பா பாசமா பழகுறீங்க அப்படின்னு போது வெளியே தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. ரொம்ப எளிமையான விஷயம். அதே மாதிரி பாருங்க, கடன் இல்லாத, நோய் இல்லாத, எதிரி இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்ற விதி இருக்கு. கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நோயில இருந்தும் வெளியே வந்துட முடியும், கடன் இல்லாமையும் நம்மளால வாழ முடியும். கடனை வந்து பாத்தீங்கன்னா திருப்பி செலுத்துறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா முழுசும் அடைச்சிடுவீங்க, அதுக்கான பிராப்தமும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். நிறைய இளம் வயசு மகராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காதல் அப்படின்றது மலரும், நல்ல வரன் திருமணத்துக்கு வரும். கணவன் மனைவி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அன்பு அப்படின்றது மேலோங்கும். இங்க வந்து ஒரு உண்மையான அன்பு காதல் அப்படின்றது வரும். கணவன் மனைவி உறவு முறை அப்படின்றது மேம்படும். இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல இப்ப ஆல்ரெடி எங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க அப்படின்றவங்களுக்கு ரெண்டாவது திருமணம், இளைய கலத்திரம் அப்படிம்பாங்க, அது ஒரு நல்ல வரனா வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. மகரம் உங்களை நீங்களே பக்குவப்படுத்திக் கொள்வதற்கு, பதப்படுத்திக் கொள்வதற்கு, மாற்றிக்கொள்வதற்கு எளிமையான காலகட்டம், அதாவது உகந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மகரம் இந்த காலகட்டத்துல யோசிப்பாங்க, என்னோட ஒரு இந்த குணத்தினாலதான் நான் ஏமாந்தேன், இந்த குணத்தினாலதான் நான் வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டேன், இந்த குணத்தை நான் மாத்திக்கணும் அப்படின்னு யோசிப்பாங்க. இந்த காலகட்டம் மாத்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களோட எல்லா வேலைகளுக்கும் உங்களோட தம்பி தங்கச்சி எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் பெருத்த லெவல்ல இருக்கும் நீங்க சாதிக்கிறதுக்கு அப்படின்னா. எந்த ஒரு விஷயத்த செய்றீங்க அப்படின்னாலும் அந்த விஷயத்த பத்தின ஒரு நல்ல இன்டெப்த் ஆஃப் நாலேஜ் கேதர் பண்ணிப்பீங்க. கேதர் பண்ணிட்டு செய்யும் போது அந்த விஷயத்தை ஈஸியா சக்சஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கடினமான உழைப்பு, அதிக நேரம் வந்து பாத்தீங்கன்னா அதிக நேரம் தொழில கவனத்தை செலுத்துறது, இந்த மாதிரி பல புது புது யுக்திகளை கையாளுறது, இது அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய தொழில்ல தொழில் மேன்மை அடையும், தொழில் முன்னேற்றம் அடையும். அதுக்கும் மேல தொழில்ல பெருத்த லாபம் அப்படின்றது வரத்துக்கான வாய்ப்பு உண்டு. பொதுவா தொழில்ல பெருத்த லாபம் வருது அப்படின்னா சந்தோஷம் தானா கூட வரும். எப்படி தொழில்ல பெருத்த லாபம் வருது அப்படின்னா காசு பணம் நல்லா வரும் இல்லைங்களா? காசு பணம் நல்லா இருந்தாலே நிறைய பிரச்சனைகளை நம்மளால ஓவர் கம் பண்ணிட முடியும். ஆக அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள்ல நான் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருடம் இனிமையான வருடமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, அம்மா என் பிள்ளை வந்து நீட் எழுதுதுமா, பிள்ளைக்கு MBBS seat கிடைக்குமா, ஆல்ரெடி எங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுமா, அடுத்து வர ஒரு மனைவி ஒரு வரன் நல்ல வரனா அமையுமா, குழந்தை இல்ல அப்படின்னு ரொம்ப நாளா வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த காலகட்டம் நாங்க குழந்தையின்மைக்கு பண்ற வைத்தியம் சக்சஸ் ஆகுமா, பூர்வீக சொத்து இருக்கு, அது கோர்ட்ல இருக்கு, அந்த ஜட்ஜ்மெண்ட் எங்களுக்கு ஃபேவரா வருமா, இப்படி பல கேள்விகளுக்கு தீர்வு எது அப்படின்னா உங்க சுய ஜாதகம். உங்க சுய ஜாதகத்தை பார்த்து இந்த மாதிரி பல கேள்விகள் சூக்ஷமான விஷயங்களுக்கும் தீர்வு அப்படின்றது சொல்லிட முடியும். ஆக இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்கிட்ட நீங்க கன்சல்ட் பண்ணிக்கணும், உங்களோட horoscope பை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.